அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அம்மா. ஆ எம் மா அம்மா. ஆ ஆமை. ஆ மை ஆமை. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈட்டி. ஈ ஏ டி ஈட்டி. உ உண்டியல். உ என் டி ய இல் உண்டியல். ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ச இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏடு. ஏ டு ஏடு. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவால். ஏ இக் கு வா இல் எஃகுவால். நன்றி குழந்தைகளே.